மீண்டும் ஒரு விளையாடியதோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்காவுக்கு இடையிலான ஐந்து இருபது போட்டிகளில் நேற்றைய தினத்தில் இரண்டாவது இருபது போட்டி முல்லன்பூர் நியூ சண்டிகார் மைதானத்தில் ஆரம்பித்தது குறிப்பிடத்தக்கது. முதலாவது போட்டியை பொறுத்தவரையில் இந்திய அணி அபார வெற்றி பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. அதன் காரணமாக ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற அடிப்படையில் நேற்றைய போட்டியை ஆரம்பித்திருந்தார்கள். இந்தியா நாணய சுழற்சி வெட்டுப்பட்டு தமது அணியை துடுப்படுத்தாடாமல் எதிரணியான தென்னாப்பிரிக்காவுக்கு துடுப்படுத்தும் வாய்ப்பை வழங்கியிருந்தது. அதன் அடிப்படையில் தென்னாப்பிரிக்கா சிறப்பான ஆரம்பத்தை வழங்கியிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் நான்கு விக்கெட்டுகளிலிருந்து நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் இருநூற்று பதிமூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். டிகொக்கின் நாற்பத்தி ஆறு பந்துகளில் எதிர்கொண்டு நான்கு ஓட்டங்கள் ஐந்து ஆறு ஓட்டங்கள் ஏழு அடங்களாக அதிரடியாக தொண்ணூறு ஓட்டங்கள் பெற்றிருந்த வழக்கில் துரதிருஷ்டவசமாக ரன் அவுட் முறையில் ஆட்டமிழந்திருந்தார். மார்க்கம் நான்கு ஓட்டம் ஒன்று ஆறு ஓட்டங்கள் இரண்டு இருபத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த ஆட்டம் விளக்க ரீசா ஹென்ட்ரிக் எட்டு ஓட்டங்கள், பிரிவிஸ் பதினான்கு ஓட்டங்கள், பெரேரா இறுதி நேரத்தில் பதினாறு பந்துகளில் நான்கு ஓட்டம் ஒன்று ஆறு ஓட்டங்கள் மூன்று ஓட்டங்களாக முப்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். டேவிட் முல்ல பன்னிரண்டு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் இரண்டு ஆறு ஓட்டம் மூன்று ஓட்டங்களாக ஆட்டம் விளக்காது இருபது ஓட்டங்களை பெற்றிருந்த வழக்கில் நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் நான்கு விக்கெட்டுகளை மாத்திரமிழந்து இருநூற்று பதிமூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஆரம்பத்தில் இருநூற்று ஐம்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட வேளையில் வருண் சக்கரவர்த்தியுடைய சிறப்பான சுழற்பந்து வீச்சினால் நான்கு பந்து ஓவர்களில் இருபத்தி ஒன்பது ஓட்டங்களை மாத்திரம் பெற்றுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டுகளையும் அக்ஷர் பட்டேல் ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியது குறிப்பிடத்தக்கது. அர்ஷீப் சிங் நேற்றைய தினத்தில் ஒரே பந்து ஓவரில் பதிமூன்று பந்துகளை வீசியிருந்தார். பதினேழு அகலப்பந்துகளை வீசியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரே பந்து ஓவரில் மொத்தமாக பத்து அகலப்பந்துகளில் இந்த போட்டியை அவருடைய பந்து வீச்சில் அகலப்பந்துகளை வீசியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. நான்கு பந்துகள் ஐம்பத்து நான்கு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார் எந்த விதமான விக்கெட்டை பெறாமல். ஜஸ்பிரீத் பும்ரா சிறப்பான ஒரு பந்து வீச்சாளர், உலகின் சிறப்பான ஒரு பந்து வீச்சாளரான அவர் நான்கு ஓவர்கள் நாற்பத்தைந்து ஓட்டங்கள் எந்த விதமான விக்கெட்டும் எடுக்கவில்லை. இந்த இரண்டு வீரர்களின் சிறந்த பங்களிப்பு இல்லாமை காரணமாக இந்திய அணி நேற்றைய தினத்தில் அதிகூடிய ஓட்டங்களை எதிரணிக்கு விட்டுக் கொடுத்திருந்தது. சொந்த மண்ணில் விளையாடுவதன் காரணமாக இந்திய அணி அதிரடி வீரர்கள் இருப்பதன் காரணமாக இந்த இலக்கை இலகுவாக எட்டி விடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட வேளையில் ஆரம்பத்தில் நம்பிக்கை தரும் முகமாக அபிஷேக் சர்மா எட்டு பந்துகளில் ஆறு ஓட்டங்கள் இரண்டு அடங்களாக அதிரடியாக தன்னுடைய சிறப்பான ஒரு ஆரம்பத்தை தொடங்கியிருந்தாலும் பதினேழு ஓட்டங்களோடு ஆட்டமிழந்து வெளியேறினார். மீண்டும் சுப்மன் கில் குறைந்த ஓட்டங்களோடு ஆட்டமிழந்து பல விமர்சனங்களுக்கு மத்தியில் இருக்கின்ற அவர் மீண்டும் பூஜ்ஜியத்தோடு ஆட்டமிழந்து ஏமாற்றம் அளித்தார். அணியின் தலைவர் சூரியகுமார் யாதவ் அணித்தலைவராக வர முன் அதிரடியாக ஆடக்கூடியவர் இப்பொழுது ஓட்டங்களை பெறுவதில் தடுமாறி கொண்டிருக்கிறார். நேற்றைய தினத்திலும் பொறுப்பில்லாமல் ஆடி ஐந்து ஓட்டங்களோடும் ஆட்டமிழந்து நான்கு பந்து ஓவர்களிலே முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளிலிருந்து இந்திய அணி தடுமாறி இருந்தது. நான்காவது விக்கெட்டுக்காக சகலதுறை ஆட்டக்காரர் அக்ஷர் பட்டேல் மற்றும் திலக் வர்மா ஆகிய இருவரும் இருபத்தி ரெண்டு பந்துகள் முப்பத்தைந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க அக்ஷர் பட்டேல் நான்கு ஓட்டங்கள் ஒன்று ஆறு ஓட்டம் ஒன்று ஓட்டங்களாக இருபத்தொரு ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்து வெளியேறியிருந்தார். அதன் பின்னதாக ஐந்தாவது விக்கெட்டுக்காக ஹார்திக் பாண்டியா மற்றும் திலக் வர்மா இடையிலான நாற்பத்தோரு பந்துகள் ஐம்பத்தோரு ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பெறப்பட்டிருந்தது. இதில் ஹார்திக் பாண்டியா நான்கு ஓட்டம் ஒன்று ஓட்டங்களாக இருபது ஓட்டங்களை பெற்று ஆட்டம் இழந்து ஏமாற்றம் அளித்திருந்தார். ஆறாவது விக்கெட்டுக்காக திலக் வர்மா மற்றும் ஜிதேஷ் சர்மாவுக்கு இடையிலான இணைப்பாட்டம் அதிரடியாக இருந்தாலும் இருபத்தோரு பந்துகளில் முப்பத்தி ஒன்பது ஓட்டங்கள் மாத்திரம் பெற்றுக் கொடுத்து இதில் ஜிதேஷ் சர்மா பதினேழு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் இரண்டு ஆறு ஓட்டங்கள் இரண்டு அடங்களாக இருபத்தேழு ஓட்டங்களும் ஆட்டம் இழந்திருந்தார். அடுத்து வந்த சிவம் துபே ஒரு ஓட்டத்தோடு அர்ஷ்தீப் சிங் நான்கு ஓட்டம், வருண் சக்கரவர்த்தி பூஜ்ஜியத்தோட்டம் ஆட்டம் இழக்க, ஜஸ்பிரீத் பும்ரா ஆட்டம் இழக்காது பூஜ்ஜியத்தோடு இருந்த வழக்கில் இந்திய அணி சார்பாக திலக் வர்மா முப்பத்தி நான்கு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் இரண்டு அடங்களாகவும் மற்றும் ஆறு ஓட்டங்களில் ஐந்து அடங்களாக அறுபத்தி இரண்டு ஓட்டங்கள் அதிகப்படியாக பெற்றுக் கொடுத்து க குறிப்பிட்டு கூற வேண்டிய விடயமாக இருக்கிறது. அதன் காரணமாக பத்தொன்பது தசம் ஒரு பந்து வீச்சில் நூற்று அறுபத்தி இரண்டு ஓட்டங்களில் சகல விக்கெட்டுகளையும் இந்திய அணி இழந்திருந்தது. ஐம்பத்தோரு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் நேற்றைய தினத்தில் தென்னாப்பிரிக்கா வெற்றி பெற்றிருக்கிறது. பந்து வீச்சு பந்தை பாட்மன் நான்கு பந்துகள் இருபத்தி நான்கு ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தினார் என்பது குறிப்பிட இறுதி பந்து ஓவரில் மூன்று விக்கெட்டுகள் வீழ்த்தப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. நிக்கிடி மற்றும் மார்க்கம் ஜான்சன் சிபாலா தலா இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தது குறிப்பிடத்தக்கது. இந்த வெற்றியின் மூலம் தென்னாப்பிரிக்கா அணி இந்தியாவுக்கு எதிராக எந்த ஒரு உலக அணியும் செய்யாத ஒரு சாதனை நேற்றைய தினத்தில் படைத்திருக்கிறது. மொத்தமாக முப்பத்தி மூன்று போட்டிகளில் பங்கேற்று பதிமூன்று போட்டிகளில் இந்தியாவை வீழ்த்தியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த போட்டியில் சிறப்பாக துடுப்படுத்த ஆடி தொண்ணூறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த டி கோக்கின் போட்டியின் ஆட்ட நாயகனாக தெரிவான் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாட்டுச் செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பாதுலை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.